இவர் மாத்திரம் யோகியர், இவர் எந்த தப்புமே செய்யல, இவருக்கு எது நடந்தாலும் திமுக, எது நடந்தாலும் உதயநிதி. அது எப்படிங்க? ஒரு ஆபீஸுக்குள்ள நுழைஞ்சு கொலையே பண்ணாங்க. எத்தனை பேர் எந்திரிச்சு வந்துட்டீங்க அப்படியே பத்திரிகை சுதந்திரத்தை காப்பாற்று. இவருக்கு இந்த ஆளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம்.
இதுல காவல்துறையுடைய நடவடிக்கை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா கையை உடைக்கிறது இந்த மாதிரி அடக்குமுறை கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி சொல்லப்படுது சார்.
அவங்க தான் கையை உடைச்சாங்கன்னு உங்களுக்கு.
சவுக்கே சொல்லியிருக்காருல்ல, என்னை சிறையில வச்சு தாக்க முயன்றாங்க, என்ன கொல்ல முய முயற்சிக்கிறாங்கன்னு கத்திட்டே போறாரு.
ஆமா, நான் தான் அப்படிதான் அப்படிதான் நான் அப்படிதான் சொல்றேன். சும்மா ஒரு நாலு நாளைக்கு நியூஸ் ஐட்டமா வரலாமே ஒழிய, அதுக்கப்புறம் எந்த ஊழல் பேர் வழி ஜெயிலுக்கு போய் நாசமா போறாங்க சொல்லுங்க. நம்ம ஊர்ல கஞ்சாங்கிறது இது சாதாரண பயிருங்க.
இருக்குங்களா?
இங்க போய் பாத்தீங்கன்னா இருக்கும் கஞ்சா. உலகத்திலேயே பெஸ்ட் கஞ்சாவே சேலத்தில் தான். நாமக்கல்ல இருந்தா ஒரு இதாகி ரங்கூனுக்கு போகும், ரங்கூன்ல இருந்து காட்மாண்டு. இமயமலையில போய் ஆன்மீக தரிசனத்துக்காக இமயமலை போகிறேன்னா சொல்றாங்கல்ல, காட்மாண்டுல கஞ்சா வாங்குறது.
யார சொல்றீங்க அது?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் doctor kantharaj அவர்கள். சார் வணக்கம் சார். தமிழக அரசியல்ல இன்னைக்கு கடந்த ஒரு வாரமாவே பெரிய பேசும் பொருளா போயிட்டு இருக்கிறது ஊடகவியலாளர் Savukku Shankarுடைய கைது, அதனை தொடர்ந்து அந்த வீடியோ வெளியிட்ட ரெட்பிக்ஸ் எடிட்டர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய கைது. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்க இந்த மாதிரி ஒரு ஊடகவியலாளர் எதுலேயுமே ஒரு வரம்புக்குள்ளார இருக்கணும். விளையாட்டாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும். ஓ கேம் விளையாடுறோம், ஃபுட்பால் விளையாடுறோம், பிளே பாலை விட்டுட்டு பிளேயர் அடித்தோன்னு வச்சுக்கோங்க, ஃபவுல்னு வெளியே அனுப்பிச்சார். விளையாட்டுலேயே ரூல் இருக்கு. கிரிக்கெட் பா இது பண்ணுறாங்க, விக்கெட் விழுதுன்னா நீ are out. அந்த அதை விக்கெட் விழுந்தா நான் அவுட்டுன்னு சொல்லுவியா அப்படின்லாம் கேட்க முடியும். அவுட்டுன்னா அவுட்டு போதும். அதுதான் ஒரு ஊடகத்தில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் மக்கள்கிட்ட நம்ம போகிறோம், நமக்கு பொறுப்பு அதிகம். நம்முடைய வார்த்தைகள் வந்து ஒரு ஆபாசமாக இருக்கக்கூடாது, அடுத்தவங்க மனசை புண்படுத்தக்கூடாது. உங்களுடைய கருத்துக்களை நான் மோதலைன்னாக்கா கருத்துக்களோட நான் மோதணும், உங்களை மோத விடணும். ஆளை விட்டு ப பந்தை விட்டு ஆளை உதைக்கிறதுங்கிறது அது யார் பண்ணாலும் தப்பு.
இருந்தாலும் இதோட மோசமாக பேசினாங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி, அப்பெல்லாம் அந்த நடவடிக்கை இல்லையே சார்.
தெரியாது ஏன் அப்போ எடுக்கல, இப்போ ஏன் எடுக்கிறாங்கிறதுக்கு அவர் தான் காரணம். அவரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் நடத்துகிற சேனல் தான் அதை தான் நடத்துகிறாரு. எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார், அவர் தான் நடத்துகிறாரு. அதை வச்சுக்கிட்டு அவர் எல்லாம் பேசுனாரு. அதெல்லாம் ஓ இதுக்கப்புறம் அவரை பற்றி நிறைய உள்ளே போனாங்கன்னா என்னென்ன விஷயங்கள் வெளியே வந்து யார் எதுலேயுமே நமக்குன்னு ஒரு ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கணும், சுய கட்டுப்பாடு வச்சுக்கணும். இப்போ என்னால் எவ்வளோ பேச முடியும், எனக்கு எவ்வளோ தலைவர்களை பார்த்துருக்கேன், எவ்வளோ தலைவர்கிட்ட நெருக்கமாக இருந்திருக்கேன், கண்ட கதைகளை நான் விட முடியும், நம்புற அளவுக்கு என்னால் பேச முடியும். ஜெயலலிதா பற்றி ஒரு விஷயத்தை நான் சொன்னதுக்கு பல இடங்கள்ல எனக்கு எதிர்ப்பு வந்து, உன்னை ரொம்ப தெரியுங்கிறதுனால தானே உன்னுடைய உங்ககிட்ட பல அந்தரங்கங்களை பகிர்ந்து. அது எம்மா ராதாரவி சொன்னார், நீ நண்பங்கிற முறையில் நாங்கள் பல விஷயங்களை உங்ககிட்ட சொல்லியிருக்கோம், நீ அதை போய் ஒரு மீடியா கிட்ட சொன்னா என்ன அர்த்தம்? எனக்கு அப்போ தான் புரியும்.
ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த தகவல் எனக்கு வந்து. அதை நான் வந்து பப்ளிக்கில் விற்றுனா என்ன வேணா ஒரு அயோக்கியம், அவ்வளோதான். என் மேலே நம்பிக்கை துரோகம்.
இல்லை, இருந்தாலும் திரு Savukku Shankar அவர்கள் வந்து நிறைய இடத்த மிரட்டி பேரம் பேசி பிளாக்மெயில் பண்ணிலாம் நிறைய சொத்து வாங்கியிருக்காங்க, கார் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லப்படுது சார்.
எனக்கு வாழ்த்துக்கள். அந்த அளவுக்கு எனக்கு புத்தி இல்லைன்னு நினச்சி வந்தேன், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணிட போகிறாங்க, ஒரு ரெண்டு வாரம் ஜெயிலில் வச்சுட்டு வந்து வந்தப்புறம் அந்த சொத்து பூரா அவர்கிட்ட தான் இருக்கும். எந்த ஊழல் பேர் வழியோ சொத்தங்க நீங்கள் புடி அப்படியே பறிமுதல் பண்ணிட்டீங்க. சம்பாரிச்சது சம்பாரிச்சது தான், சும்மா ஒரு நாலு நாளைக்கு நியூஸ் ஐட்டமாக வரலாமே ஒழிய, அதுக்கப்புறம் எந்த ஊழல் பேர் வழி ஜெயிலுக்கு போய் நாசமாக போயிட்டான் சொல்லுங்க. பொழைக்கிற வழி அவர் ஊடகத்தை வச்சுக்கிட்டு எப்படி போகலான்னு போயிருக்காரு. அது மிக்க வெற்றிகரமாக இருந்தார். அவருக்கு வாழ்த்து.
இதுல காவல்துறையுடைய நடவடிக்கை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா கையை உடைக்கிறது இந்த மாதிரி அடக்குமுறை கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி சொல்லப்படுது சார்.
அவங்க தான் கையை உடைச்சாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
சவுக்கே சொல்லியிருக்காருல்ல, என்னை சிறையில வச்சு தாக்க முயன்றாங்க, என்ன கொல்ல முய முயற்சிக்கிறாங்கன்னு கத்திட்டே போறாரு.
ஆமாம், நான் தான் ஆமாம் அப்படிதான் அப்படிதான் நான் அப்படிதான் சொல்லுவேன். உன்னை ஆமான்றீங்களா? எந்த குற்றவாளிக்கு வந்து காவல்துறை வந்து என்னை கண்ணு கனிவாக பார்த்துக்கிட்டாங்க? இதெல்லாம் சென்சேஷன். போகிற பெண்கள் என்னத்துங்க அவர் கோர்ட்டு கூட்டு வந்தபோது தொடப்பமும் கையுமா வந்தாங்க. அதை யாரும் பேசவே மாட்டேங்கிறீங்க. அவர் காவல்துறை கை உடைச்சிட்டுங்கிறது அவ்வளோ டீப்பாக சொல்றீங்க. பெண்கள் தொடப்பத்தோட நிற்கிறாங்க.
அதே திமுக தரப்பினர் தான் பெண்களை கூட்டு வந்தாங்க. அந்த பெண்களை எதுக்கு வரல?
உடனே அது திமுக தரப்பு, உடனே அப்படி போயிடுவீங்க. இவர் இவர் மாத்திரம் யோகியர், இவர் எந்த தப்புமே செய்யலை. இவருக்கு எது நடந்தாலும் திமுக, எது நடந்தாலும் உதயநிதி. அது எப்படிங்க? இவர் ஒருத்தர் தான் தமிழ்நாட்டில் இருக்காரா? அவ்வளோ பெரிய ஆளா அவரு? இவரால் என்ன பெரிய மா மாறுதல் நடந்துருச்சு? எனக்கு என்னன்னா, இவருக்கு என்னத்துக்கு இவ்வளோ பெரிய பப்ளிசிட்டி போலீஸ் கொடுக்குதுன்னு தான் என்னுடைய கேள்வி.
இத்தனை அடுக்கு பாதுகாப்பு தேவையா?
தே என்னத்துக்கு? ஒன்றுமில்லாத அடையா யாருக்குமே தெரியாத ஒரு ஆளுக்கு பெரிய பப்ளிசிட்டி கொடுத்துருக்கு. பத்து நாள் அதை பற்றி பேசிக்கிட்டு என்னத்துக்கு அவருக்கு அப்படி ஒரு பப்ளிசிட்டி? நெகட்டிவ் பப் நெகட்டிவ் பப்ளிசிட்டி நீங்கள் இது பண்ணது வந்து உங்களுக்கு பேக் ஃபயர் தான்.
யாருக்கு திமுக ஆட்சிக்கு சொல்றீங்களா சார்?
என்னமோ ஆமாம், என்னத்துக்கு அவர் மேலே நடவடிக்கை என்ன ஆகி போச்சு? அவர் பேசுனதுனால எத்தனை பேர் மாறி போயிட்டாங்க. அதனால யா யாருக்கு என்ன அசிங்கம் ஆகி போச்சு? அந்த ஆள் அப்படி தயான்ட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி ஒரு சினிமா டைரக்டர் ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருந்தார், ஆமக்கரி ஊமக்கரின்லாம் சொல்லிட்டு ஒரு ஆள். அந்த ஆள் எங்கே போனார்? இது மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு ஆளே காணும். மூணாவது பெரிய கட்சி நடத்துறாரு, எங்கே போனாருன்னு எனக்கு தெரியல. அப்படி இன்சிக்னிஃபிகண்ட்டாக விட்டுட்டு போக வேண்டியது. இப்போ என்ன வந்து நீங்கள் வந்து டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கிறதா எனக்கு வந்து சிக்னிஃபிகன்ஸ் கிடைக்கும். என்ன யாருமே சட்டை பண்ணலன்னா எனக்கு என்ன மரியாதை இருக்குது? சட்டை செய்யாமல் தூக்கி எறிஞ்சிருக்கு.
இருந்தாலும் அவர் மேல ஒரு வழக்கு போடலாம், இது தொடர்ச்சியா ஒரு ஐந்து வழக்குங்கிறது.
அதைத்தான் சொல்கிறேன். அப்படி பண்ணி பெரிய
அதே அதுலயும் குறிப்பா அந்த கஞ்சா வச்சிருந்தாலும் எப்படி சார் ஏத்துக்கிறது?
கஞ்சா வச்சிருக்கிறதுங்கிறது நம்ம ஊரில் ஒரு சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம். லட்சுமணன் சொல்லி ஹைகோர்ட் ஜட்ஜு அவர் அவர் வந்து ஜெயில் எடுத்த கேஸாக அவர் தீர்ப்பு சொன்னார். அவர் மகன் மகனை வந்து கஞ்சா கேஸில் அந்த மாதிரி ஜெயிலில் தள்ளிச்சு, தெரியுங்களா? அதை விட இன்னும் என்னன்னாக்கா, எம்ஜிஆர் நினைவு இதை பார்த்துக்கிறவர், ஆற்காடு ரோட்டில் இருக்கிற நினைவு இதை பார்த்துக்கிற அந்த நிர்வாக அதிகாரி, அவர் அந்த அம்மா கிட்ட கொஞ்சம் முறைச்சார். கஞ்சா வச்சு விட தட்டிடுச்சு. இதெல்லாம் எல்லா காலத்திலும் நடக்கிறது.
இப்ப தொடர்ச்சியா கஞ்சா பழங்கிறது வரிசையா வந்துட்டு இருக்குங்களா?
நம்ம ஊர்ல கஞ்சாங்கிறது இது சாதாரண பயிருங்க. இங்கே போய் பார்த்தீங்கன்னா இருக்கும் கஞ்சா பயிர், தானாக முளைக்கிற பயிர். அது நீங்கள் வந்து பயிர் பண்ணி முளை முளைக்க வைக்கணும், கஷ்டப்பட்டெல்லாம் பண்ணுங்கிறது தானாக வரும்.
அதே எங்கள் சேலமெல்லாம் கஞ்சா எங்கே பார்த்தாலும் போச்சு. உலகத்திலேயே பெஸ்ட்டு கஞ்சாவே சேலத்தில் தான் கிடைக்கும். எங்கள் ஊர் தான் அந்த சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்கன்னா கேட்கல கஞ்சா தான். கொல்லிமலை சாரல் பூராமே கஞ்சா தான். எங்கள் ஊர் சேலம், நாமக்கல், நாமமலை, குமரங்கரடு, கரிபெருமாள் கரடு எல்லாமே கஞ்சா போயிடும்.
இப்போ கஞ்சா உற்பத்தியும் இங்கே தான் இருக்குன்னு நடக்குதுங்கிறீங்களா?
ஆமாம், இந்தியாவில் அந்த triangle, narcotic triangle, Namakkal, Rangoon, Kathmandu, இதுதான் நார்கோட்டிக் ட்ரையாங்கிள். நாமக்கல்ல இருந்தால் ஒரு இதாகி ரங்கூனுக்கு போகும், ரங்கூன்லேருந்து காட்மாண்டுக்கு போகும். இமயமலையில் போய் ஆன்மீக தரிசனத்துக்காக இமயமலை போகிறேன்னா சொல்கிறானுங்க, காட்மாண்டுல கஞ்சா வாங்குறது தான்.
யாரை சொல்றீங்க அது?
யாரா இருந்தாலும் இமயமலைக்கு இமய இமயமலைக்கு நான் போய் ஆன்மீகத்துக்காக போகிறேன்னாவே இந்த ஆன்மீகம் இந்த இந்த ஆன்மீகம் இந்த ஆன்மீகம் எங்களுக்கு தெரியும்.
ஏன்னா அடிக்கடி இமயமலை போவாரு மன அமைதிக்காக, அது வேற ஆன்மீகம் சார். இப்ப இந்த Savukku Shankar கைதை பொறுத்தளவுக்கு திட்டம் போட்டு தமிழகர் செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆல்ரெடி கடலூர்ல இருந்த இந்த சிறைத்துறை அதிகாரியை வந்து கோவை கோவைக்கு மாற்றப்பட்டு அதனாலதான் கோவையில வச்சு கைது பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். எப்படி சார்?
என்ன வேணாலும் எழுதலாங்க. அவர் சென்சேஷனுக்கு ப இது பண்ணுவார், பரபரப்பு செய்திகளுக்கு அவர் முக்கிய பேர் போடுவார். அதனால என்னென்ன உண்டோ அத்தனையும் உண்டுவார். கிளப்பிக்கிட்டே இருக்க வேண்டியது, நீங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எதுக்காக ஒரு ஆதாரம் கொடுங்க. கை உடஞ்சதுன்றீங்க, அவர் வந்து போ போகும்போது வழியில் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னாங்க, அந்த ஆக்சிடென்ட்ல அவருக்கு அடிபட்டுச்சுன்னாங்க.
அதுலேயே பெரிய சர்ச்சையா இருக்கு சார். அந்த ஆக்சிடென்டே திட்டமிட்டு நடத்தப்பட்டது
அந்த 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 அது அதுவும் திட்டம் போட்டது. அந்த லாரி இது அந்த இது சக்கரத்தை கழட்டி வச்சுட்டாங்க. அன்னைக்கு சூரியன் கூட லேட்டாக வந்து தெரியுமா? திட்டம் போட்டாங்க. இருட்டு கொஞ்சம் நேரம் அதிகமாக இருந்ததுன்னா அங்கே அரசாங்கம் திட்டம் போட்டு சூரியனே கொஞ்சம் நேரம் மறைக்க வச்சு இது Savukku Shankar இருட்டில் பிடிக்கணும் தெரியுமா? இதுவும் திட்டம் தான். எழுதுங்களேன்.
இல்ல ஒரு
பரபரப்புக்கு பரபரப்புன்றது முடிவு எடுத்துட்டீங்க, இஷ்டத்துக்கு எழுதிட்டு போக வேண்டியது. எது நடந்தாலும் இது கூட அவர் வந்து செய்தியா வெளியிடல, அவர் பேர்ல யாரோ வெளியிட்டாங்க, இவரை கைது பண்ணுங்கிறதுக்காக வெளியிட்டாங்க. எழுதுங்களேன், காப்பாற்றுன்னு முடிவு எடுத்துட்டீங்க, என்ன வேணா எழுத வேண்டியது.
இல்லை இது திட்டமிட்டு தமிழக காவல்துறை தான் பெருசுப்படுத்துது அப்படின்லாம் சொல்றாங்க.
அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளா தன்னை காட்டிக்க பாருங்க. கொஞ்ச நாள் அவர் பேர் எங்கேயுமே அடிபடுது. இப்போ நீ கேட்டாக்கா தமிழ்நாடு தமிழ்நாடுல நீ பைடன்ல இருந்து இப்போ புட்டின்ல இருந்து எல்லாம் வந்து Savukku Shankar என்னாச்சுன்னு கேட்குற மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் ஆயிட்டார். அப்படிதாங்க சீமான் இந்த மாதிரி தாங்க பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு அடுத்தப்படி அவர் வந்திருக்கு, அந்த ரூட்டை வந்துருக்கு.
இப்ப Savukku Shankar ஐ விடுங்க, அந்த வீடியோ போட்ட ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வீட்லயும் இன்னைக்கு பரிசோதனை நடக்குது. இன்னைக்கு அவருடைய அலுவலகத்திலையும் இன்னைக்கு சோதனை போயிட்டு இருக்கு. இது எப்படி சார் எடுத்துக்கிறது
ஏங்க ஜெயலலிதாவை பத்தி ஏதோ கட்டுரை வெளியிட்டாருன்னு சொல்லி நக்கீரன் கோபாலை உள்ள போட்டு வச்சிருந்தீங்களா ஆறு மாசம்?
நினைக்கிறேன்?
எத்தனை பேர் நீங்க பொங்கி எழுந்துட்டீங்க அன்னைக்கு? பத்திரிக்கை இதுக்காக வந்து அப்போ வந்து எதிர்பாராத விதமா ஹிந்து பத்திரிக்கை எடிட்டர் மாட்டின உடனே தானே சோ மாதிரி ஆட்கள்லாம் வெளியே வந்தாங்க, அவங்க ஜாதிக்காரர் மாட்டினாங்க. அது ஒன்று நக்கீரன்னா உள்ள போது யாரும் வரல. எத்தனை பத்திரிக்கையாளர்கள் அன்னைக்கு பொங்கி எழுதிட்டீங்க? உண்டியாளா நின்று தானே போராடினாரு. அதில் கொலையே நடந்தது. அவர் ஆஃபீஸுக்குள்ள நுழைஞ்சு கொலையே பண்ணாங்க.
எத்தனை பேர் எந்திரிச்சு வந்துட்டீங்க, அப்படியே பத்திரிகை சுதந்திரத்தை காப்பாற்றிட்டீங்க. இவருக்கு இந்த ஆளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. எல்லாமே சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனத்திலிருந்து எல்லாமே சவுக்கு சங்கருக்காக த தமிழ் தமிழ்நாடு அரசு திமுக அரசு இவ்வளவு பண்ணுச்சுன்னு கேட்குறீங்க. அந்த அளவுக்கு பெரிய ஆளாக்குறீங்களா? அது எப்படி? அன்னைக்கே அதெல்லாம் வரல.
இல்ல, இவ்வளவு அடக்குமுறை வந்து தமிழக அரசு தானே சார் கெட்ட பேரு.
அதாவது கெட்ட பேர் இது. அதை கெட்ட பேர் உண்டாக்குறதுக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. பண்ணுங்க, யார் வேணாங்க, யார் வேணாங்க, ட்ரை பண்ணுங்க, யார் வேணாங்க.
இல்ல, ஒண்ணுக்கு மேல வழக்கு தொடர்ச்சியா போட்டுட்டு இருக்கிறனால தான் சார் இந்த கேள்வி வருது.
ஆமாம், போட்டு போடுவாங்க. ஆமாம், போட்டு தான் செய்வாங்க. எழுதுங்க. ஆமாம், வழக்கு மேலே வழக்கு போட்டாங்க, போ போய் எழுதுங்க. என்ன தப்பு?
அதுக்கப்புறம் குண்டாசும் போட்டிருக்காங்க. எப்படி வெளியில வர வாய்ப்பு இருக்கா எப்படி சார்?
எதுக்கு எவ்வளோ பேரை குண்டாஸில் போட்டாங்க? இவருக்கு இவருமா இவர் எழுதுறதுக்கு போட்டாங்க. அவ்வளோ. நான் என்னை பற்றி நான் வந்து இதே மாதிரி நான் பேசுனா என்னையும் குண்டாஸில் போட்டாங்க, எனக்கும் பாப்புலாரிட்டி.
நிச்சயமா சார், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.